ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, தமிழக ration அரிசியில் புதிய மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் மத்திய அரசு நடத்திய ஆய்வில் மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அரிசியில் மாவு சத்தும் புரதச்சத்தும் இருக்கிறது. எனவே இரும்பு சத்து உள்ளிட்ட சத்துக்கள் அடங்கிய செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க மாநில அரசுகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியில் இரும்பு சத்து, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் பி டுவெல் போன்ற சத்துக்கள் இருக்கின்றன. இவை அரிசியாக மாற்றப்பட்டு நூறு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்படும். அந்த வகையில் மத்திய அரசின் உத்தரவின்படி தமிழக ration கடைகளில் முன்னுரிமை அந்தியோதயா கார்டுதாரர்களுக்கு கடந்த ஆண்டு முதல் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கப்படுகிறது. இதற்காக மாதம் இரண்டாயிரம் டன் என ஆண்டுக்கு இருபத்தி நாலாயிரம் டன் ஊட்டச்சத்து கலவையை தயாரிக்கும் பணியில் நுகர்பொருள் வாணிப கழகம் ஈடுபட்டுள்ளது. மேலும் இந்த அரிசியை தலசீமியா எனப்படும் மரபணு சார்ந்த இரத்த சோகை போன்ற உடல் நல குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது என்ற விழிப்புணர்வு வாசகத்தை அரிசி சாக்கு பையில் அச்சிடுமாறு தமிழக நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு இந்திய உணவு கழகம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் மத்திய அரசு நடத்திய ஆய்வில் மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அரிசியில் மாவு சத்தும் புரதச்சத்தும் இருக்கிறது. எனவே இரும்பு சத்து உள்ளிட்ட சத்துக்கள் அடங்கிய செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்க மாநில அரசுகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியில் இரும்பு சத்து, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் பி டுவெல் போன்ற சத்துக்கள் இருக்கின்றன. இவை அரிசியாக மாற்றப்பட்டு நூறு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கப்படும். அந்த வகையில் மத்திய அரசின் உத்தரவின்படி தமிழக ration கடைகளில் முன்னுரிமை அந்தியோதயா கார்டுதாரர்களுக்கு கடந்த ஆண்டு முதல் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.